தயவு. தயவுன்னா என்ன தெரியுமா? இயலாத நிலையில ஆமா நன்மை செய்யறது, அது பேர் தான் தயவு. நன்மை செஞ்சா நல்ல பிள்ளையா இருந்தா ஆசீர்வதிப்பார் இல்லையா? நம்ம நல்ல பிள்ளையா இருந்தா கர்த்தர் ஆசீர்வதிப்பார் இல்லையா? அது கிஃப்ட். அது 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 வந்து நம்மளை கனப்படுத்துறது. நிறைய இருக்கு கனப்படுத்துறது, சரிங்களா? அது எது? நம்ம கர்த்தருக்காக எதையாவது செய்வோம் இல்லையா? அதுக்கு உண்டாகிற பலன், சரிங்களா? ஒண்ணுமே செய்யறதுக்கு வழி இல்லாத, கெப்பாசிட்டி இல்லாத நேரத்துல அவர் நமக்கு கிஃப்டா தருவார் பார்த்தீங்களா? நன்மை செய்வார் பார்த்தீங்களா? அது பூரா கிஃப்ட்டு. அது நம்முடைய தகுதியின் அடிப்படையில் அல்ல, அவருடைய தகுதியின் அடிப்படையில் வருது. கரங்களை தட்டி எத்தனை பேர் புரியுது? இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, உங்க கடை தெருவுலையோ, இல்லை நீங்கள் போகிற வழியிலையோ, இல்லை மார்க்கெட்லேயோ, இல்லை சர்ச்சுக்கு முன்னாடியோ தர்மம் எடுக்கிறவங்க இருப்பாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறவங்க இருப்பாங்க. அப்போ நீங்கள் எத்தனை பேர் அவங்களுடைய தகுதியின் அடிப்படையில் நீங்கள் காசு போடுவீங்க? ஏ, இவர் ரொம்ப பாவமாக இருக்காருப்பா, இவர் ஒரு கையிலெல்லாம் கெட்டு கட்டி இருக்காருப்பா, அவரு கொஞ்சம் நல்லா தான் இருக்கிறாப்புல, அப்படி போடுவீங்களா? இல்லை உங்ககிட்ட காசு இருக்கிறத வச்சு போடுவீங்களா? உங்ககிட்ட தாராளமாக இருக்குன்னா உண்மை அதுதான். உங்ககிட்ட தாராளமாக இருக்கு. நேற்று தான் குழுவிலேருந்து ஒரு 10,000 ரூபாய் எடுத்துருக்கிறீங்கன்னா, கடைசியில் அவன் சில்லறையா 10,000 ரூபாய்க்கு வட்டி கிட்டியெல்லாம் பிடிச்சி சில்லறையா ஒரு 10 ரூபா தாள் அப்படி இப்படிலாம் தருவான் பாருங்க. அதெல்லாம் நம்ம பாக்கெட்டில் இருக்கும். அப்போது 10,000 ரூபாய்க்குள்ள பணம் இருக்கும், அந்த சில்லறையும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தாராள பிரபா மாறிடுவோம். மகாபிரபு இங்கே வந்துட்டீங்களா நீங்கள் அப்படின்ன மாதிரி மாறிடுவோம். அப்போ சைடு மேனிக்கு நம்மகிட்ட இருக்கிற காசெல்லாம் சில்லறை காசெல்லாம், ஏன்னா நம்மகிட்ட தான் 9,000 சம்திங் இருக்குதே, அதனால அப்படியே வாரி வழங்குவோம் பாருங்க. லைனாக இருப்பாங்கன்னா லைனாக இருக்கிறவங்களுக்கு நான் 2 ரூபா, 3 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, சரிங்களா? ஏன்னா என்ன பிரதர் 2 ரூபா 3 ரூபா தானா அப்படின்னா, ஆமாம், அவங்களே 10,000 ரூபா குழுவில் கடன் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அவங்க கெப்பாசிட்டி எப்படி இருக்குன்னு தெரியாதா? அதனால அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி 2 ரூபா, 3 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா இப்படி போடுவாப்புல. அதுவே நாளைக்கு குழுவுக்கு காசு கட்டணும், சரிங்களா? இன்னைக்கே வழி இல்லாமல் இருக்க போயிட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டத்தில் ஒருத்தர் உட்கார்ந்து தர்மம் கேட்டுட்டு இருக்காரு. ஐயோ பாவம், அவருடைய நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்குது அப்படின்னு போய் உதவி செய்ய முடியுமா? இல்லை இல்லை இல்லை, உங்கள் நிலைமையே பரிதாபமாக இருக்கும், சரிங்களா? அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் உதாரணத்துக்கு தான். உங்களுக்கு எனக்கு இந்த குழு கடன் வட்டி கடன்லாம் இருக்கே இருக்காது. ஆமென். அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போது நம்ம தகுதியின் அடிப்படையில் தான் நம்ம பிறருக்கு உதவி செய்கிறோம். எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறீங்க? நம்ம தகுதியின் அடிப்படையில் தான் அவங்களுக்கு உதவி செய்கிறோம். நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, நம்முடைய பொருளாதாரம் எப்படி இருக்குது, அந்த நிலைமையில தான் நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்கிறோம், சரிங்களா?
அதுக்கு பேர் தான் தயவு. நம்ம செழிப்பாக இருக்கிறோம், அதன் அடிப்படையில் அவங்களுக்கு செழிப்பை கொடுக்குறோம். நம்மகிட்ட இருக்கிறதுல கொஞ்சம் பகிர்ந்து கொடுக்குறோம். சரிங்களா? அதான் வேதம் சொல்லுது, தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னரா. ஆமென். அதனால அவர் தம்முடைய பிள்ளைகளான நமக்கு தர்மம் போடலை, நம்ம பிள்ளைகளுக்கு அவர் சம்பூரணமாய் கொடுக்கிறார். அதனால தான் நாம் அனுபவிப்பதற்கு சகல நன்மைகளையும் சம்பூரணமாய் கொடுக்கிற தேவன் நமக்கு இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இப்போ சொல்லுங்க, நீங்கள் இன்னைக்கு வறுமையில் இருக்கலாம், நீங்கள் இன்னைக்கு குறைவில் இருக்கலாம், நீங்கள் ஏதோ தவறு பண்ணி வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் இழப்பில் இருக்கலாம், நீங்கள் பாவம் செஞ்சு நீங்கள் குறைவுபட்ட நிலைமையில் இருக்கலாம். உங்கள் தகுதியின் அடிப்படையில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறது இல்லை, அவருடைய தகுதியின் அடிப்படையில் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதுக்கு பேர் தான் தயவு. அவர் நம்ம மீது இரக்கமாக இருந்து, அவர் நம்ம மீது தயவாக இருந்து, அவர் நம்ம மீது கிருபையாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை ரட்சிக்கிறார், அந்த குறையிலிருந்து நம்மை மீட்டெடுக்கிறார். ஆமென். அதனால தான் அவருடைய தயவை பற்றி நம்ம பாடுறோம். ஆமென். நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாக உண்மையாக உத்தமமாக வாழும்போது, ஆண்டவருக்காக சாட்சியாக பரிசுத்தமாக வாழும்போது அதுக்கு உங்களுக்கு நன்மை கிடைக்குது இல்லையா? அது கனம். என் பிள்ளை என் சொல்லுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்குது பார், அதற்கான பலன் அது கனம். சரிங்களா? அப்படியே நம்ம வளர வளர அந்த இடத்துக்கு வந்துடுவோம். ஆனால் முதல்ல நம்ம பாவி, நம்மக்கிட்ட 1000 குறை இருக்கும். நம் பாவிகளாக இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து நமக்காக பலியானார். அப்படி பலியாகி தன்னுடைய தயவையும் அன்பையும் நமக்கு காட்டினார். நம்மை மீட்டெடுத்தார், ரட்சித்தார். இன்னைக்கு ரட்சித்து இன்னைக்கு உங்களை என்னையும் பிள்ளைகளாய் வாழ வைத்து கொண்டு இருக்கிறார். அதனால நீங்கள் எந்த நிலையில இருந்தாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. ஆமென். நீங்கள் குறைவுபட்ட நிலையில இருந்தீங்கன்னா அவர் உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். அவர் தயவாய் உங்களை ரட்சிப்பார். அவர் கிருபையாய் ரட்சிப்பார். இதுக்கு பேர் தான் கிருபை. நம்முடைய தகுதியின் அடிப்படையில் அல்ல, நம்முடைய செயல்பாடுகளின் அடிப்படையில் அல்ல, அவர் நம் மீது வைத்த அன்பும் அவர் நம் மீது வைத்த அக்கறையும் அவர் நம் மீது வைத்த பாசமும் அதன் அடிப்படையில் இருக்கு.